இப்போதைக்கு ரெண்டு போர் கிடக்குதுல்ல, அப்படி தானே?
ஆமாம்.
இது பஞ்சாயத்து இருக்கந்துறை பஞ்சாயத்து.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துக்கு பேர் இரு கீழ்குளமா?
இருக்கந்துறை ஒன்று. ஆ கீழ்குளம்.
சரி, இருக்கந்துறை. இருக்கந்துறைங்கிறது ஒரே பஞ்சாயத்து தான். இருக்கந்துறை ரெண்டு பஞ்சாயத்தாக இருக்குது.
இதில் ரெண்டாக தான்.
ஓரளவு மொழியும் இருக்கந்துறை தானே.
ஆமாம்.
இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இருக்கந்துறை பஞ்சாயத்தை சேர்ந்த ஒரு பகுதி. ஏற்கனவே இங்கே ரெண்டு பொருள் போட்டிருக்கு. இங்கே கிழக்கு மேற்கு, அதாவது மேற்கிருந்து கிழக்கு நோக்கி தான் பாறை அமைப்பு, நீரோட்டமும் அப்படி தான். இங்கே அதிகமாக தண்ணி வரக்கூடிய இடம் வந்து ஊரலாய் மொழிக்கும் நக்கநேரிக்கும் இடையில. அது ஒரு சின்ன ஓடை மாதிரி போகும். அதில் கணக்கில்லாத போர், வாட்டர் போர்டு போர் போட்டு வச்சுருக்கேன். இந்த சுற்றி உள்ள கிராமங்களுக்கு ஃபுல்லாக அதான் குடிநீர் சப்ளை. மற்ற இடம் ஃபுல்லாகவே ரொம்ப சுமார் தான் இந்த பகுதி. இது வெறும் நூற்றி முப்பது மீட்டர் ஆழம் தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா கீழே வந்து குவாலிட்டி பிரச்சனை வரும். அதனால் நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே என்ன சோர்ஸ் கிடைக்குது பார்க்கலாம் பார்க்கலாம். இது முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. தென்கிழக்கு மூலையில், தென் மேற்கு மூலையிலேருந்து வடமேற்கு மூலையை நோக்கி பார்த்த ஃபஸ்ட்டு நாற்பது மீட்டரில் எந்த பாயிண்ட்டும் இல்லை. இதில் தான் அந்த போர் இருக்குது, அங்கே ஒரு போர் இருக்குது. ரெண்டுமே இப்போதைக்கு தண்ணி இல்லை. ரிப்போர்ட்டும் தண்ணி இல்லைங்கிறது தான் ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போது அதிலேருந்து ஒரு முப்பது மீட்ரு கிழக்க வடக்கிருந்து நாற்பது மீட்டருக்கு ஸ்கேனு, நூற்றி முப்பது மீட்டர் ஆழம்தான். முதல் ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வைக்கல. இந்த இடத்துல மொத்தம் ரெண்டு போர் கிடக்கு. முதல் ஸ்கேனில் ஒரு பத்து இருபது மீட்ரு கவர் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ அதில் கவர் ஆகிரும். இது கிழக்கு ஒரு நாற்பது மீட்ரு டிஸ்டன்ஸுக்கு பிறகு இது வந்து மூணாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவி வடக்க இருக்குது, அது கோழி பண்ணை. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கல.
இதெல்லாம் தண்ணி இல்லாத வறண்ட காடு. இது வந்து நூற்றி ஐம்பது மீட்ரு ஆழம் இப்போ ஸ்கேன் நடக்கு. மற்றது ரெண்டுமே நூற்றி முப்பது மீட்ரு வச்சேன், இது நூற்றி ஐம்பது. இதுலேயும் வரல அப்படின்னா அடுத்த ஸ்கேனு இரநூறு மீட்ரு ஆழம் வச்சிட வேண்டியதான். இது வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. நூற்றி எழுபது மீட்ரு ஆழம், நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு தான். ஆனால் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேனை விட அது எவ்வளோ பெட்ரு. இந்த வருஷம் இங்கே வந்து மழைங்கிறதே கிடையாது. இந்த ஏரியா பொறுத்தவரை மழை மட்டுமே இங்கே ரீசார்ஜிங் ஃபேக்டர். வேறு பெரிய அளவில் குளம், குட்டை, ஏரி, ஆறு, வாய்க்கால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே மழை பெஞ்சால் தான் இங்கே நிலத்தடி நீர் வளம் பெருகும். இந்த வருஷம் மழையே இல்லாதனால தான் பெரிய பிரச்சனை. ரெண்டு போர் ஓடிக்கிட்டு இருந்து சுமாராக ஓடிக்கிட்டு இருந்தது இல்லாமல் போயிருக்கு. இப்போ மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்றரை மீட்டரில் ஒன்று, இருபத்தாறு மீட்டரில் ஒன்று அடையாளம் வச்சுருக்கோம். இந்த நாலாவது ஸ்கேனில் முப்பத்தி எட்டரை மீட்ரு இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. ரொம்ப சுமாரான அடையாளம் தான் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. ஸோ நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்த நாலு ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கு. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம், நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம்.
முப்பத்தி எட்டு தானே?
முப்பத்தி எட்டரை அந்த கோடு போட்ட பாருங்க, அது வரும். நல்லா எழுத்துக்கங்க. ஆ ஆமாம், முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பது.
இதுதானே?
இது மூணாவது ஸ்கேனுக்கும் நாலாவது ஸ்கேனுக்கு இடையில ஒரு ஸ்கேன் எடுக்கும், அஞ்சாவதாக ஒரு ஸ்கேனு. ஏன்னா நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு பெர்குலேஷன் பாண்டு மாதிரி, சின்ன பாண்டு மாதிரி போட்டிருக்காங்க. அங்கிட்டு வாய்க்கால் இருக்குது. இதில் முப்பத்தி எட்டரை மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஒரு மேலேயே இருக்குது, நூறு அடிக்குள்ளேயே. அதனால் ரெண்டா மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வந்திருக்கு, நாலாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வந்திருக்கு. அதனால் அந்த இன்பிட்வீன் அந்த கேப்பில் அஞ்சாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். இது நூற்றி எழுபது மீட்டர் ஆழம், நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து. இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே குவாரி இருக்குது. இருக்கந்துறை குவாரி. வெடி போடுற சத்தம் கூட இப்போ கேட்கு. அதாவது வள்ளியூர் யூனியனில் ஒன் ஆஃப் the worst, அதாவது ஓவர் எக்ஸ்ப்ளாய்டடு கேட்டகரியில் இது number one. Ground water point of வியூவில் மிக மிக மோசமான ஏரியாவில் இன்றைக்கி ஆய்வு பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இந்த வருஷம் மழையும் இல்லை.
இங்கே ஆழமாக போனாலும் குவாலிட்டி பிரச்சனை வருது. அதனால் இப்போ அதிகப்படியாக ஆழம் நூற்றி எழுபது மீட்டர் தான் பார்க்கு. மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையலாம், நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையலாம், அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வருது. இதில் ரெண்டு பிரேக் வருது. அதாவது ஏரியா அவ்வளவு ஹார்ட்கோர் ஏரியாவாக இருக்குது. இது போர்வெல் பாயிண்ட் இருக்கிறதுல பெஸ்ட்டில் இவங்க ட்ரையல் போர் மாதிரி தான் போட்டு பார்க்கணும். நிச்சயம் நமக்கு தண்ணி கிடச்சிருன்னு நினச்சி கண்டிப்பாக போடக்கூடாது. வேறு வழி இல்லை. இது இருக்கிற இந்த பெஸ்ட் இடத்த போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் போட்டு பார்க்கணும். அவ்வளவு வறட்சியாக இருக்குது. வாவு கிடக்கு, ஆனால் தண்ணி இல்லை. இன்றைக்கி நிலமை தான்.
இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டே சொல்லும் அங்கே உள்ள நிலத்தடி பாறை அமைப்பு, நிலத்தடி வளம் எப்படி இருக்குது அப்படின்னு. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுதான் ரெண்டு இடம் அடையாளம், அதை தான் தேர்வு செஞ்சுருக்கு. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சுமாராக இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்னு ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள வடக்கு ஓரத்தில் உள்ள ஒரு பாயிண்ட்டை மட்டும் ட்ரையல் போர் மாதிரி போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். அதிகப்படி ஆழம் முந்நூறு அடி ஆழம்தான். அந்த முந்நூறு அடி ஆழத்துக்குள்ளே இப்போதைய நிலையில் ஈரம் வந்தாலே பெரிய விஷயம்.